வணக்கம். இந்திய பாதுகாப்பு அமைப்பில் ஒரு புதிய ஏவுகணை சேர்க்கப்பட உள்ளது. அதன் பெயர் அஸ்திரா மார்க் டூ என்பதாகும். ஆம், அஸ்திரா மார்க் ஒன் ஏவுகணையின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பான அஸ்திரா மார்க் டூ ஏவுகணை இந்திய விமானப்படைக்கு வழங்கப்பட உள்ளது. இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை அழிக்கும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஏவுகணையாகும். முதலில் எழுநூறு அஸ்திரா மார்க் டூ ஏவுகணைகளை விமானப்படைக்கு கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டின் எல்லை பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய பதிப்பான அஸ்திரா மார்க் ஒன் ஏவுகணை நூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் வரை தாக்குதல் வீச்சை கொண்டதாகும். அதே நேரம் இந்த புதிய அஸ்திரா மார்க் டூ இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை தகர்த்தெறியக்கூடிய திறன் படைத்ததாகும். இந்த ஏவுகணைகளை விமானப்படையின் சுகோய் போன்ற விமானங்களில் பொருத்தப்படவுள்ளதாக தெரிகிறது. இந்த ஏவுகணை பிவிஆர், அதாவது காட்சிக்கு அப்பால் உள்ள இலக்குகளையும் துல்லியமாக கண்டறிந்து தாக்கும் திறன் கொண்டதாகும். அதாவது beyond visual range air to air missile ஆகும் இந்த அஸ்திரா ஏவுகணை. இந்த திட்டத்தில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம், பாரத் டைனாமிக்ஸ் நிறுவனம் உள்ளிட்ட பல பாதுகாப்புத்துறை நிறுவனங்கள் ஒத்துழைத்துள்ளன. இந்த ஏவுகணை எதிரியின் இலக்குகளை கண்டுபிடித்து துல்லியமாக தொடர்ந்து சென்று அழிக்கும் திறனை கொண்டுள்ளதாகும். அதற்காக அதில் நவீன வழிகாட்டும் சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானின் பல போர் விமானங்களையும் ட்ரோன்களையும் இந்தியாவின் அஸ்திரா ஏவுகணை தான் வீழ்த்தியது என்று கூறப்படுகிறது. இந்த அஸ்திரா ஏவுகணையை இந்திய பாதுகாப்பு அமைப்பில் ஒரு முக்கியமான சாதனை என்று வல்லுநர்கள் கருதுகிறார்கள். தற்போது அர்மேனியா நாட்டில் பயன்படுத்தப்படும் ரஷ்யாவின் ஆர் செவன் செவன் ஏவுகணையை விட நூற்று பத்து கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய நமது அஸ்திரா மார்க் ஒன் ஏவுகணைக்கே அதிக தாக்குதல் சக்தி உள்ளது. இன்னும் அதிக தூரம் செல்லக்கூடிய இந்த அஸ்திரா மார்க் டூவில் மேலும் அதிநவீனமான பயணிக்கும் சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மூன்று மடங்கு தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் இதன் திறன் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் மிக வேகமாக பறக்கும் ட்ரோன்கள் மற்றும் விமானங்களை கூட எதிர்க்கும் திறன் இந்த ஏவுகணைக்கு உள்ளது. போர் விமானங்களில் பொருத்துவதற்காகவே வடிவமைக்கப்பட்ட இந்த பிவிஆர் ஏவுகணை உயர்ந்த தந்திரோபாயங்களை கொண்டு ஒலியின் வேகத்தை விட வேகமாக பறக்கும் விமானங்களை எதிர்கொண்டு அழிக்கும் திறன் கொண்டதாகும். எந்த வானிலையிலும் பகலிலும் இரவிலும் இந்த ஏவுகணையை பயன்படுத்த முடியும். பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக டிஆர்டிஓ இந்த ஏவுகணையின் பல வகைகளை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. நாட்டின் வான் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக இந்த ஏவுகணை ஏற்கனவே இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டுவிட்டது. இந்த வெற்றியின் பின்னால் பல நிறுவனங்கள் மற்றும் துறைகளின் கூட்டு முயற்சி உள்ளது. டிஆர்டிஓ, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் சோதனையின் விமான பயிற்சி மற்றும் சான்றிதழ் மையம், விமானத்துறை தரக்கட்டுப்பாட்டு இயக்குநரகம், இந்திய விமானப்படை மற்றும் சோதனை தள குழு ஆகியவை இதில் சேர்ந்து பணியாற்றியுள்ளன.
இந்திய பாதுகாப்பின் அப்டேட் அண்ட் ரெஸ்பான்ஸ் என்ற கொள்கைக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகும். ஏர் டு ஏர் நீண்ட தூர ஏவுகணை துறையில் இந்தியா தன்னிறைவு பெற்றுள்ளது என்பதற்கு இந்த அஸ்திரா ஒரு எடுத்துக்காட்டாகும். கடினமான பகுதிகளில் பயனுள்ளதாக வேலை செய்யவும் எதிரியின் இலக்குகளை விரைவாகவும் துல்லியமாகவும் தாக்கவும் கூடிய முழுமையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இந்த அஸ்திரா எம் கே டூ ஏவுகணையின் செயல்திறனை அதிகரித்திருப்பது அதில் பொருத்தப்பட்டுள்ள நவீன ராம்ஜெட் என்ஜின் ஆகும். ஏவுகணை முன்னோக்கி பறக்கும் போது அதன் வேகம் காரணமாக சூழ்ந்துள்ள காற்று தாமாகவே அதன் உள்ளே நுழைகிறது. அந்த காற்றை ஏவுகணையில் உள்ள எரிபொருளுடன் சேர்த்து எரிக்கும் இந்த என்ஜின் அதிக சக்தியை உருவாக்குகிறது. மற்ற ஏவுகணைகளில் இந்த எரிக்கும் செயல்பாட்டை விரைவுபடுத்த ஒரு தனி ஆக்சிஜன் கலவையை, அதாவது ஆக்சிடைசரை சுமந்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கும். ஆனால் ராம்ஜெட் என்ஜின் சுற்றுப்புறத்தில் உள்ள காற்றையே பயன்படுத்திக் கொள்வதால் அந்த தேவை இல்லை. அது பெருமளவிலான எடையை குறைக்க உதவிகரமாக இருக்கும். அதனால் ஏவுகணையின் வேகமும் செயல்திறனும் மிகவும் அதிகரிக்கும். ஜெய்ஹிந்த்.